لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. மார்க்கத்தை படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்துடன் அல்லாஹுவை நினைவூட்டுகின்ற மஜ்லிஸுக்கு நாம் அனைவரும் வருகை தந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த மஜ்லிஸிலே அவனுடைய அருளையும் அவனுடைய அமைதியையும் மலக்குமார்களுடைய ரெக்கைகளால் சூழ்ந்து கொண்ட ஒரு சமூகமாக, ஒரு கூட்டமாக, அதே நேரத்தில் இங்கிருந்து நாங்கள் போகின்ற பொழுது எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது என்று கூறிய ஒரு கூட்டமாக இங்கிருந்து களைவதற்கு வல்ல அல்லாஹ் எமக்கு அருள் புரிய வேண்டும். இன்றைய இந்த வாராந்த வகுப்பின் முதல் அங்கமாக ஜனாசாக்களின் சட்டம் என்ற பாடத்தில் நாங்கள் ஏற்கனவே ஒரு பகுதியை நாங்கள் படித்திருக்கிறோம். அதில் ஒரு சிறிய நினைவூட்டல் செய்துவிட்டு நாங்கள் இரண்டாவது பகுதிக்கு சென்று விடலாம். முதலாவது நாங்கள் ஜனாசா என்று வருகின்ற பொழுது மையித் இல்லையா, மரணித்த, அதாவது மரணம். அப்ப இந்த மரணம் என்பது வந்து எல்லோரையும் வந்து அடையக்கூடியதுதான். யாருமே என்ன கிடையாது, விதிவிலக்கு கிடையாது. எல்லோரையும் வந்து அடையக்கூடிய ஒன்றாகத்தான் இது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மரணத்துக்கு முன் நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், தயாராகி கொள்ள வேண்டும் என்ற ஒரு பகுதியை நாங்கள் பார்த்தோம். எப்படி தயாராகி கொள்ள வேண்டும்? ம் அதிகமாக மரணத்தை நினைவு கூற வேண்டும். எனது மரணம் எப்ப வேண்டும் என்றாலும் வரலாம் என்ற ஒரு எண்ணம் இருக்க வேண்டும். அடுத்தது என்ன சொன்னோம்? மரணத்துக்காக வேண்டி எப்படி நாங்கள் தயாராகிக் கொள்வது? தௌபா செய்து எங்களுடைய பாவங்களிலிருந்து மீண்டு நாங்கள் அடியார்களுக்கு மத்தியில் ஏதாவது அநியாயங்கள் செஞ்சிருந்தால் அந்த அநியாயங்களிலிருந்து மீண்டு நாங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும், தயாராகி கொள்ள வேண்டும் என்ற பகுதியை நாங்கள் ஒரு அதனுடைய ஆரம்பமாக ஒரு முன்னுரையாக நாங்கள் பார்த்தோம். சரி, அதுல இரண்டாவது பகுதியாக நாங்கள் பார்த்தோம், மர ஒருவர் மரணித்து விட்டால் அந்த மரண செய்தியை நாங்கள் அறிவிக்கலாம், மரண செய்தியை நாங்கள் அறிவிக்கலாம் என்ற ஒரு பகுதியை நாங்கள் பார்த்தோம்.
எப்படி அறிவிக்கலாம் அப்படின்னு கேட்டா, இன்னாரு மரணிச்சிட்டாரு, இன்னாரு மரணிச்சிட்டாரு, அவருடைய ஜனாசா இந்த நேரத்தில் மஸ்ஜிதுக்கு எடுத்து செல்லப்படும், தொழுவித்து அடக்கம் செய்யப்படும், இவ்வளவுதான். இது ஆகுமான பகுதி. இதை தாண்டி ஒரு பகுதி இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய அவர் செய்த நல்ல காரியங்களை எல்லாம் சொல்லி, அவருடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி, நீ இவ்வாறு இருந்தியே, நீ பெய்திட்டாயே என்று சொல்லி கதறி அழுது புலம்பி அந்த அறிவித்தல் செய்வது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொத்தமாக என்ன செய்தார்கள், தடுத்த ஒரு விஷயமாக இருக்கிறது. இது கூடாது, இந்த முறையில் அறிவிப்பது கூடாது. அதே நேரத்தில் நீங்க பாத்தீங்கன்னா எங்களுடைய நாட்டிலையும் என்ன செய்யறாங்க, மரண அறிவித்தல்கள் மஸ்ஜிதுகள்ல அறிவிப்பாங்க பெரும்பாலும். ஒரு சுருக்கமான ஒரு முறையில் அதுவும் இருந்தால் ஆகுமான ஒரு விடயமாகத்தான் இருக்குது. அப்ப இது ஆகுமான விஷயம் என்பதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜ்ஜாஷி ரலியல்லாஹு அன்ஹு இல்லையா, அவர் மரணிச்ச பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு என்ன செஞ்சாங்க, அவருடைய மரண செய்தியை அறிவித்தார்கள் என்ற செய்தியை நாங்க பார்க்கலாம். இவர் மரணிச்சிட்டாரு அப்படின்ற செய்தியை அவருக்கு அறிவித்தாங்க சஹாபாக்கள். அப்ப இந்த பகுதி, அதாவது எங்களோட ஊர்ல நாங்க அறிவிப்பது அல்லது நாங்க வந்து என்ன செய்யலாம், ஒருவர் மரணிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னா இன்றைக்கு வந்து நாங்க நாடளாவிய ரீதியில எல்லாரும் பரவி இருக்கிறோம். இப்ப சோசியல் மீடியாவுல போடுறதும் என்ன கிடையாது, பிழை இல்லை. ஆனா வரையறை ஒன்று இருக்கு. என்ன வரையறைன்னா, அவரை பத்தி புகழ்ந்து கோலாரங்கள் சொல்லி அதெல்லாம் இல்லை, இன்னாரும் மரணிச்சிட்டார் இவரோட முடிஞ்சு, இது வந்தா இது ஓகே, இது முடிஞ்சு. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப ஒவ்வொரு வருஷமும் என்ன செய்வாங்க, அவர் மரணிச்ச நாலு வார நேரத்துல ஒரு நினைவூட்டல் மாதிரி போட்டுடுவாங்க. இது கூடாது. இது கூடுமா? இது கூடாது. அப்ப இந்த எது கூடும் எது கூடாது, எது Islam த்தில் அனுமதிக்கப்பட்ட பகுதி என்பதை நின்று கொள்ளணும் இல்லையா? என்ன செய்யறது, போட்டோட போட்டு என்ன செய்யறது, அந்த உதாரணம் வச்சுக்கொள்வோமே, ஜனவரி இருபத்தி அஞ்சு ஒருவர் மரணிச்சிருந்தாருன்னா மரண செய்தியை போடுபடும். அடுத்த வருஷம் என்ன செய்யறது, அதே நாள்ல என்ன செய்வாங்க, அவங்க குடும்பத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து அவரோட போட்டோவை போட்டு ஷேர் பண்ணி விட்டுறது. அப்ப இது கூடாது. இது கூடுமா? இது கூடாது. அப்ப நாங்க அவருக்காக வேண்டி என்ன செய்யணும்னா பிரார்த்திக்கலாம், துவா கேட்கலாம். இதுதான் ஒரு மரணித்த ஒருவருக்கு உயிரோடு இருக்கக்கூடியவர் செய்கின்ற மிகப்பெரிய ஒரு நன்மையான விஷயம். என்னது மிகப்பெரிய நன்மையான விஷயம் வந்து துவா கேட்பது, பிரார்த்திப்பது. இதை விட ஒரு நன்மையான விஷயம் இல்லை, ரைட்டா? இதுதான் மிகப்பெரிய ஒரு நன்மையான ஒரு விஷயமாக இருந்து கொண்டு இருக்கிறது. சரி, நாங்க இதை பார்த்தோம். மூன்றாவது விஷயம் நாங்க பார்த்தோம் அப்படின்னா, ஒருவர் மரணித்து விட்டால் உடனடியாக செய்ய வேண்டிய சில சட்டங்கள் அப்படின்னு நாங்க பார்த்தோம். அதுல முதலாவது என்ன சொன்னோம், கண்களை மூடி விடுவது, அதுக்குரிய ஆதாரத்தை நாங்க பார்த்தோம்.
கண்ணமூடி
இரண்டாவது என்ன சொன்னோம்,
குளிப்பாட்டு
இல்ல, முதலாவது முதலாவது அது ரெண்டாவது நாங்க என்ன செஞ்சோம்? குளிப்பாட்டுறதுக்கு இன்னும் டைம் இருக்குது.
துணி எடுத்து
ஆஹ் என்ன செஞ்சோம்? ஆஹ் ஒரு புடவை எடுத்து மூடி விடுவது, புடவை எடுத்து மூடி விடுவதுன்னு சொன்னோம். ரைட். ஆஹ் மூணாவது என்ன சொன்னோம்? ஆஹ் அடக்குற வேலை இல்லையா? அந்த ஜனாசாவை அடக்கின்ற வேலையை தீவிரப்படுத்துதல் அப்படின்னு ஒரு பகுதி சொன்னோம். அதுல நாங்க தவறாக புரிந்திருக்கக்கூடிய ஒரு பகுதியும் சொன்னோம். என்ன பகுதி அது? ஜனாசாவை வந்து என்ன செய்வாங்க? நேரம் தாழ்த்தி ஊட்ட வச்சு கொள்வாங்க, தூக்குனா மட்டும் ஓடி போவாங்க. அவசரமாக கொண்டு போகணும், ஆனா ஓடக்கூடாது இல்லையா? ஓடக்கூடாது. பின்னால போறவங்களுக்கு ஜனாசா புடிச்சு போயிடலாம் சில நேரத்துல, அப்படி ஓடுவாங்க தூக்கிட்டு. அந்த அந்த பகுதி என்ன செய்யல. ஆனா அவசரமா போங்க, நடையை கொஞ்சம் என்ன செய்யுங்க, மெதுவா மெதுவா போகாமலுக்கு நீங்க நடக்கிறத கொஞ்சம் என்ன செய்யலாம், கொஞ்சம் கூட்டிக்கலாம், வேகத்தை கூட்டிக் கொள்ளலாம். அதுக்காக வேண்டி ஓடுறது கிடையாது. சரி, அப்ப மூணாவது விஷயம் நாங்க அதை பார்த்தோம். சரி, நாலாவது விஷயம் வந்து அதுல வந்து என்னது, அவருடைய வசியத்தை வந்து நிறைவேற்றுதல் என்ற பகுதியை நாங்க பார்த்தோம். இந்த வசியத்தை நாங்க ஏன் அவசரமாக நிறைவேற்றணும் அப்படின்னு கேட்டா, அந்த மையத்துக்கு நன்மை தரக்கூடிய பகுதி எதுல இருக்குது? எதுல இருக்கு? வசியத்துல இருக்குது. ஏன்னா அவர் வசியத் பண்ணிப்பார் சதக்கா கொடுக்கறதுக்கு இல்லையா? அவருடைய பணத்திலிருந்து சதக்கா கொடுப்பதற்கு வசிய வசியத் பண்ணியிருப்பார். அந்த வசியத்தை வந்து நிறைவேற்றினால் நன்மை யாருக்கு போகும்? இந்த ஜனாசாக்கு போக போகுது, இந்த மையத்துக்கு போக போகுது. அதனால வசியத்தை என்ன செய்யணும்? உடனடியாக நிறைவேற்றணும் என்ற பகுதியை நாங்க பார்த்தோம். சரி, அடுத்த தலைப்பாக நாங்க என்ன பார்த்தோம்? மையத்தை குளிப்பாட்டுதல், அதனுடைய சட்டம் என்னன்னு பார்த்தோம். என்ன சட்டம்னு சொன்னோம்? ஃபர்து கிஃபாயா என்று நாங்க சொன்னோம். ஃபர்து கிஃபாயா என்றால் என்னது?
யாராவது ஒருத்தர் செஞ்சுட்டா
அதாவது அந்த அந்த குறிப்பிட்ட வேலையை எத்தனை பேர் சேர்ந்து செய்தா அது நிறைவேறும், அவ்வளவு பேர் சேர்ந்து செய்தா போதும், மற்றவங்களுக்கு அந்த குற்றம் இருக்காது என்ற செய்தியை நாங்க பார்த்தோம். சரி, இப்ப நாங்க இன்றைக்கு நாங்க பார்க்க போறது வந்து மையத்தை குளிப்பாட்டுவதன் முறை இல்லையா? குளிப்பாட்டுவதன் முறை அந்த பகுதியை நாங்க ஏற்கனவே நாங்க பார்த்தோம். அதுல ஒரு பகுதியை எதை பார்த்தோம்னா, குளிப்பாட்டக்கூடிய ஆள் எப்படி இருக்கணும்னு பார்த்தோம். ஒரு நம்பிக்கையானவர், நீதமானவர், சுண்ணாவை அறிந்தவர் இல்லையா? அதே நேரத்துல யாரு குளிப்பாட்டணும்னா மரணித்தவரை யாரையாவது வசியத் பண்ணியிருந்தா அவர் குளிப்பாட்டணும் என்ற செய்தியெல்லாம் நாங்க பார்த்தோம். அப்படி யாருமே இல்லைன்னா உறவினர்கள் அவங்க எல்லாம் ஒரு முன் வருவாங்க. இப்போ உறவினர்கள்லையும் யாரும் இல்லை அப்படின்னு சொன்னா என்ன செய்வாங்க?
ஜனாசாவை குளிப்பாட்டுறதுக்கு சட்ட திட்டங்கள் அறிந்த ஒருத்தர் கொண்டு வந்து என்ன செய்யறது? குளிப்பாட்டுறது. ரைட். அடுத்தது பெண்ணுடைய ஜனாசாவை பெண்கள் குளிப்பாட்டணும், ஆணுடைய ஜனாசாவை ஆண்கள் குளிப்பாட்டணும் என்ற செய்தியை நாங்கள் சொன்னோம். இது பொதுவான செய்தி. அதுல கணவனுடைய ஜனாசாவை மனைவி குளிப்பாட்டலாம், மனைவியுடைய கண ஜனாசாவை கணவன் குளிப்பாட்டலாம் என்பதற்குரிய ஆதாரங்களை நாங்கள் என்ன சொன்னோம்? நாங்க சொன்னோம். ரைட். சரி, இப்ப குளிப்பாட்டுவதன் முறை எப்படி என்ற ஒரு பகுதியை நாங்கள் சுருக்கமாக பார்க்க போறோம். முதலாவது இதுல நாங்க குளிப்பாட்டுகின்ற பொழுது குளிப்பாட்டுவதற்கென்றே தயார் செய்யப்பட்ட ஒரு கட்டில் இருக்கு இல்லையா? அதுல என்ன செய்வோம்? ஜனாசா வச்சுட்டு அந்த ஜனாசாவை அந்த குளிப்பாட்டுகின்ற பொழுது என்ன செய்யக்கூடாது? ஒரு அறையில வச்சு இல்லையா, மக்களுக்கு தெரியாத பார்க்க முடியாத ஒரு பூட்டப்பட்ட ஒரு அறையில, மறைக்கப்பட்ட ஒரு அறையில வைத்து என்ன செய்யணும்? குளிப்பாட்டணும் என்பது ஒரு முக்கியமான பகுதி. அதே நேரத்துல அவருடைய அவுரத் என்ன செய்யப்படணும்? மறைக்கப்பட்டே இருக்கணும். அவுரத் என்ன செய்யணும்? மறைக்கப்பட்டே இருக்க வேண்டும். அதுக்கு பிறகு என்ன செய்வார்? அவருடைய அவர் அணி ஆடைகள் அணிந்திருந்தால் அந்த ஆடைகளை என்ன செய்வாரு? அகட்டுவாரு. எப்படி அகட்டுவாருன்னா, ஒரு திரையொண்ட அவருடைய அவுரத்து விளங்காத அளவுக்கு ஒரு திரையொண்ட போட்டுட்டு என்ன செய்வார்? ஆடைகளை கலட்டுவாரு. சரி, இப்ப ஆடையை கலட்டிட்டு ஆடையை கலட்டுவதற்கு முன்னால் என்ன செஞ்சு கொள்வார்? ஒரு திரை ஒன்றை போட்டுக் கொள்வாரு மையத்துக்கு மேலால. அதுக்கு பின்னால ஆடையை கலட்டுவாரு. கலட்டிட்டு இப்ப ஜனாசாவை என்ன செய்வாருன்னா, அப்ப அந்த கட்டில வளர்த்தாட்டி இருப்பாங்க இல்லையா, வளர்த்தாட்டக்கூடிய ஜனாசாவை ஒரு இருக்கின்ற அளவுக்கு என்ன செய்வாரு? அப்படியே உயர்த்துவார். இப்ப உதாரணமா நாங்க சொல்றேன்டா என்ன செய்வார் தெரியுமா? இது ஜனாசான்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அப்ப என்ன செய்வார்னா, இப்படி இப்படி அந்த கட்டில இருக்கக்கூடிய ஜனாசாவை இந்த அளவுக்கு உயர்த்துவார். இந்த அளவுக்கு என்ன செய்வார்? கையால இப்படி உயர்த்தி பிடிச்சு கொள்வார். உயர்த்தி பிடித்து கொண்டு என்ன செய்வார்னு கேட்டால், எமுரு எதவு அலா பத்னிஹி, அவரோட வயிற்றில் என்ன செய்வார்? ரெண்டு கையால் அப்படியே தேய்ச்சிடுவார். கையால் என்ன செய்வார்? வயிற்றில அப்படியே தேய்த்து விடுவார். பின்பு என்ன செய்வார் என்றால், தேய்த்ததற்கு பின்னால கழிவுகள் எல்லாம் வெளியாகிடும். கழிவுகள் என்ன செய்யும்? முன்பின் துவாரத்தால கழிவுகள் வெளியாகும். வெளியானதுக்கு பின்னால அந்த கழிவுகள் என்ன செய்வார்? சுத்தம் செய்து கொள்வார். இல்லைங்களா? சுத்தம் செய்து கொள்வார். சுத்தம் செய்ததுக்கு பின்னால அப்ப இவர் என்ன செய்வார்னா, இதுக்கு இப்ப சுத்தம் செய்யற நேரத்துல எல்லாம் இவர் என்ன செய்வார்னா, கைக்கு ஒரு க்ளோஸ் கட்டாயம் போட்டுக்கொள்ளணும் இல்லையா? கைக்கு என்ன செய்யணும்? ஆக குறைஞ்சது வந்து ஒன்றும் இல்லைன்னா ஒரு புடவை துண்டாவது சுத்தி கொள்ளணும். அப்ப கைய கைக்கு வந்து என்ன இவருடைய பாதுகாப்பு, இவருடைய பாதுகாப்புக்காக வேண்டி இவர் செஞ்சு கொள்வார். அப்ப அந்த வயிற்றை வந்து தடவுவதனால முன்பின் துவாரத்திலிருந்து கழிவுகள் வெளியாகும். கழிவுகள் வெளியாகின்ற பொழுது அவர் என்ன செய்வார்? அதை துப்புரவாக கழுகி விடுவார்.
இப்ப இதெல்லாம் செஞ்சதுக்கு தான் முதல் முதல் கட்டம். இது என்னது? முதல், அதாவது மையத்தை குளிப்பாட்டுறதுடைய முதல் கட்டம் இது. அப்ப அந்த மையத்தை குளிப்பாற்ற கட்டில் அவரை வச்சு ஒரு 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 பிடவை ஒன்றை மேலால விரிச்சு என்ன செய்யறது? அவருடைய ஆடைகளை அவர் என்ன செய்வார்? நீக்குவார். இப்ப அவுரத்தை என்ன செய்யக்கூடாது?
சரியா?
அவுரத்து வந்து வெளியாகிவிடக் கூடாது. அப்ப அவுரத்து வெளியாகாத மாதிரி என்ன செய்வாரு? அந்த பிடவையை விரித்து அந்த ஆடைகளை களைந்து விட்டு அதற்கு பின்னால் என்ன செய்து கொள்வார்?
மையத்து
அந்த ஜனாசாவை கொஞ்சம் உயர்த்தி வயிறு பக்கத்திலிருந்து என்ன செய்வார்? கொஞ்சம் அவருடைய கையால அப்படியே தடவுவார். தடவுகின்ற பொழுது அவருடைய கழிவுகள் வெளியேறும். அந்த கழிவுகளை அவர் சுத்தம் செய்வார். இது முதலாவது கட்டம். ரைட்டா? இது முதலாவது விஷயம். பின்பு என்ன செய்வார்னு கேட்டால், பின்பு ஜனாசாவை குளிப்பாட்டுவதாக இவர் மனதில் நினைத்து கொண்டு நியத் நியத் எங்க வரணும்? மனசுல வரணும். அப்ப இவர் என்ன செய்வார்னா நியத்தை வைத்துக் கொண்டு இப்ப பிஸ்மி சொல்லி என்ன செய்வாரு? இவரு தொழுகைக்கு உது செய்வதை போன்று அந்த ஜனாசாவுக்கு உது செய்வார். மலேஜா அப்ப என்ன செய்வார்? தொழுகைக்கு எப்படி உது செய்யற முறை இருக்குதோ அந்த முறையில் என்ன செய்வாரு? ஜனாசாவுக்கு உது செய்வார். உது செய்கின்ற பொழுது அவர் எல்லா உறுப்புகளையும் என்ன செய்வாரு? கழுவி கொள்வார். ஆனா மதுமதா, மதுமதா என்னது?
வாய்
வாய் கொப்பரிப்பது, அதே போல மூக்குக்கு நீர் எடுப்பது. அப்ப இந்த ரெண்டும் செய்ய மாட்டார். இந்த ரெண்டுக்கும் என்ன செய்வார்னா தண்ணி எடுத்து அப்படி என்ன செஞ்சு கொள்வார்? தடவி கொள்வார். தண்ணியை ஊத்துறல என்ன செஞ்சு கொள்வாரு? தண்ணியை வைத்து தடவி கொள்வார். அதற்கு பின்னால அவருடைய தலையை கழுவுவார். இப்ப உது செய்ததற்கு பின்னால், அப்ப நாங்க வந்து முதல் கட்டம் பார்த்தோம், ரெண்டாவது கட்டம் வந்து உது, இப்ப மூணாவது கட்டம். மூணாவது கட்டம் என்னன்னா அவருடைய தலையை என்ன செய்து கொள்வார்? கழுகுவார். தலையை கழுவுவார். தலையோட சேர்த்து அப்படியே அவருடைய தாடியையும் என்ன செய்வாரு? கழுவுவாரு. அப்ப கழுகின்ற பொழுது நீர், அதே போன்று இலந்தை, அந்த நீர், அந்த இலந்தை இலையை மிக்ஸ் பண்ண நீர் அப்படி இல்லைண்டா என்னது, இப்ப நாங்க அதாவது கழுவுவதற்கு உபயோகிக்கின்ற என்ன செய்ய சவர்க்காரம் இல்லாது ஏதாவது என்னது அந்த திரவியங்கள் அவைகள் ஏதாவது ஒன்று என்ன செய்யலாம், எடுத்து நாங்க துப்புரவுக்கு எடுத்துக்கொள்ளலாம். சரி, இப்ப இது முடிஞ்சதுக்கு பின்னால் என்ன செய்வார் என்றால் அவருடைய வலது பக்கத்தை கழுவுவார். அப்ப அவருடைய தலையை கழுவி அவருடைய தாடி எல்லாம் கழுவுனதுக்கு பின்னால அவருடைய வலது பக்கத்தை கழுவுவார். அதற்கு பின்னால் என்ன செய்வாரு?
இடது பக்கம்
இடது பக்கத்தை கழுவுவார். அதற்கு பின்னால அவருடைய உடம்பை முழுமையாக கழுவி கொள்வார். அவருடைய உடம்பை என்ன செய்வாரு? முழுமையாக கழுவி கொள்வார். இப்ப இந்த முறையில கழுவி முடிச்சால் அதனது ஒரு தடவை குளிப்பாட்டி விட்டார்.
ஒரு தடவை குளிப்பாட்டி விட்டார். இப்ப இந்த ஒரு தடவையோடையே அந்த ஜனாசா குளிப்பாட்டு முடிந்து விட்டது என்றால், பூர்ணமாகி விட்டதென்றால் வாஜிப் முடிந்து விட்டது. இந்த குளிப்பாட்டுற வாஜிப்னு சொன்னோமே, அந்த வாஜிப் முடிந்து விட்டது. எப்ப? பூர்ணமாக குளிப்பாட்டப்பட்டு விட்டார் இந்த ஒரு முறையில். அப்படி இல்லைன்னா என்ன செய்யலாம்? மூன்று தடவைகள் தொடர்ந்து என்ன செய்யலாம்? குளிப்பாட்டலாம், அவரை கழுகலாம். சரி சரி இப்ப கடைசி, அதை கடைசியாக குளிப்பாட்டுகின்ற பொழுது அந்த நீரில் என்ன செஞ்சு கொள்வாரு? ஆஹ் கற்பூரத்தை என்ன செஞ்சு கொள்வார்? சேர்த்துக் கொள்வார். வாசனை வருவதற்காக வேண்டி கற்பூரத்தை சேர்த்து அந்த அவருடைய உடலை அவர் என்ன செய்வார்? ஆஹ் துப்புரவு செய்வார். அதற்கு பின்னால மையத்துடைய அந்த உடலை துடைப்பார். ஆஹ் அதே நேரத்தில் வந்து ஆஹ் என்ன செய்யலாம்? அவருடைய உடல்ல வந்து நீக்க ஏழுமான பகுதி இருக்கு. உதாரண சாதாரணமாக ஒருவர் உயிரோடு இருக்கின்ற பொழுது அவருடைய நகங்கள், சில இடங்கள்ல முடிகள் நீக்க ஏழுமான பகுதிகள் இருக்குது, மார்க்கம் அனுமதித்த பகுதிகள். அந்த பகுதிகள் இருக்கக்கூடிய முடிகளை, நகங்களை என்ன செஞ்சு கொள்ளலாம்? அவர் களைந்து கொள்ளலாம். பெண்ணாக இருந்தால் அந்த பெண் வந்து அவருடைய முடியை என்ன செஞ்சு கொள்வார்? அந்த முடியை, அந்த ஜனாசா வந்து பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணுடைய முடியை வந்து பின்னி கொள்வாங்க. மூன்று பின்னல்கள் பின்னியதாக ஹதீஸ்களை நாங்க பார்க்கலாம். பின்னி என்ன செஞ்சு கொள்வாங்க? பின்னால போடுவாங்க. பின்னி பின்னால போடுவாங்க. சரி, இப்ப சில நேரங்கள்ல வந்து ஜனாசாவை குளிப்பாட்டுவதற்கு இயலாத ஒரு நிலை இருக்கும். அந்த ஜனாசா உதாரணமாக எப்படி இருக்கும்?
ஆக்சிடென்ட் ஆனது.
ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் ஆகி எரிந்து போன நிலைமையில இருக்குது, அல்லது வந்து உடல் வந்து சிதை உண்ட நிலைமையில இருக்குது. அதுல என்ன செய்யலாது? நீர் ஊற்றுவதற்கெல்லாம் இயலாது, கழுவுறதுக்கெல்லாம் இயலாது. அப்படி ஒரு நிலையில இருக்குமாக இருந்தால் என்ன செஞ்சு கொள்வாரு? தயமும் தயமும் செய்து கொள்வார். அந்த ஜனாசாவை என்ன செஞ்சு கொள்வாரு? தயமும் செய்து கொண்டால் போதும். அதுவும் இயலாத ஒரு நிலையில இருக்கும் என்று இருந்தால் ஒண்ணுமே செய்ய தேவையில்லை. ஏண்டா அல்லாஹு தாலா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா, இல்லையா? அல்லாஹு தாலா எங்களுடைய இந்த மார்க்கம் வந்து எங்களுக்கு எவ்வளவுக்கு இயலுமோ அவ்வளவுதான். அது அதுக்கு அங்கால இறைவன் என்ன செய்ய மாட்டான், எங்களை கஷ்டப்படுத்த மாட்டான் என்ற ஒரு பகுதி எங்களுக்கு தெரியும். சரி, இப்ப இதுல இன்னொரு கேள்வி வரும் என்னடா, அதாவது ஆஹ் ஆத்துக்கு குளிக்க போனார், கடலுக்கு குளிக்க போனார். போன நேரத்துல அவர் என்ன செஞ்சிட்டாரு? தாண்டு மரணித்து விட்டார். அப்ப எங்களுக்கு தெரியும், சில சிலர் வந்து சில ஜனாசாக்கள் என்ன செய்வாங்க, ஆத்திலேயோ கடல்லையோ குளிக்க போன நேரத்துல தாண்டு மரணித்தவர் அப்படின்னு நாங்க நிறைய செய்திகளை நாங்க பார்க்கிறோம், கண்டும் இருக்கிறோம். அப்ப இவரை வந்து குளிப்பாட்டணுமா?
குளிப்பாட்டணுமா? குளிப்பாட்டணும். என்ன செய்யணும்? இவரை குளிப்பாட்டணும். சரி, இப்ப இவரை எப்ப இவரை குளிப்பாட்டணும் அப்படின்னு கேட்டா நல்லா விளங்கிக்கொள்ளுங்க. இப்ப இவர் வந்து கடல்ல தாண்டவர், உடனடியாக அந்த ஜனாசாவை எடுத்தா அந்த உடல் அழியாம அப்படியே இருக்கும். அப்படிதானே? அழியாம சிதை விடாம அப்படியே இருக்கும், ஊதாமலுக்கு இருக்கும். சரி, அப்ப நாங்க என்ன செய்வோம்? சாதாரண ஒரு மையத்தை குளிப்பாட்டுவதை போன்று குளிப்பாட்டி நாங்க அடக்கிடுவோம். சரி, அப்படி இல்லாமலுக்கு இரண்டு நாள் மூன்று நாட்கள் தாமதமாகி அந்த ஜனாசா எடுக்கப்படுகின்ற பொழுது அந்த உடல் வந்து என்ன செஞ்சிருக்கும்? ஊதிருக்கும். அப்ப எங்களுக்கு என்ன செய்யலாது? கையை வச்சு வயிறெல்லாம் அமுக்க அமுக்க முடியாது, வயிறுல கையை வச்சுலாம் இழுக்க முடியாது. அப்ப அந்த நிலையில் இருக்கின்ற பொழுது இவர் என்ன செய்வார்னா குளிப்பாட்டுவார். எப்படி? சாதாரணமாக ஒரு தண்ணியை ஊற்றி என்ன செய்வார்? குளிப்பாட்டிட்டு அவரை அடை அடக்கம் செஞ்சிடுவார். என்ன செய்வாங்க? கஃன் செஞ்சு அடக்கம் செய்து விடுவார்கள். சரி, இப்ப ஜனாசாவை குளிப்பாட்டியவர் அவர் வந்து குளித்துக் கொள்வது சுன்னா. என்னது? குளித்துக் கொள்வது சுன்னா என்கிறத நான் ஹதீஸ்களை நாங்க பார்க்கலாம். சரி, அதே நேரத்துல ஷஹீதுல் மஅரகா, யாரு? அறப்போர்ல மரணித்த ஷஹீதுகள், அவர்கள் வந்து குளிப்பாட்டப்படுவது கிடையாது. அவங்க என்ன செய்யறல? குளிப்பாட்டுறது கிடையாது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹதுல கொல்லப்பட்ட ஷஹீதுகள் அவர்கள் என்ன செஞ்சாங்க? அவருடைய அந்த இரத்தத்தோடு என்ன செஞ்சாங்க? அடக்கம் செய்யுமாறு ஏவினார்கள். அவர்களை குளிப்பாட்டவும் இல்லை, அவர்களுக்கு தொழவும் இல்லை என்ற செய்தியை நாங்க புகாரில பார்க்கலாம். என்ன செய்யலாம்? புகாரில நாங்க பார்க்கலாம். அப்ப இதுல வந்து தொழுகையும் என்னல்ல, தொழுவதும் கட்டாயம் கிடையாது. ஆனால் ரசூல் சில ஹதீஸ்களை எங்களுக்கு பார்க்கலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதார்கள் என்ற செய்தியை நாங்க பார்க்கலாம். ஆகவே நாங்க இது வந்து வாஜிப் கிடையாது, ஆனால் தொழலாம் என்ற ஒரு பகுதியை நாங்கள் விலகிக் கொள்ள வேண்டும். சரி, அடுத்தது கஃன் செய்வது இல்லையா? கஃன். இப்ப கஃன் செய்வதுடைய சட்டமும் கஃன் எவ்வாறு செய்வது? இப்ப நாங்க குளிப்பாற்ற முறையை நாங்க ஒரு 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 அன்னளவாக நாங்க என்ன செஞ்சிருப்போம்? விளங்கியிருப்போம். இது இப்படித்தான் செய்யறோம் இல்லையா? விளங்கிச்சா? விளங்கிச்சா விளங்கலையா? சரி, எனக்கு அது விளங்கிருக்கு. நாங்க இன்ஷா அல்லாஹ் நாங்க என்ன செய்வோம்னா, நாங்க ஒரு ஆள் ஒன்றை எடுத்து நாங்க என்ன செய்வோம், அதை ப்ரொஃபஷனலாகவே நாங்கள் உங்களுக்கு செஞ்சு தரத்துக்கு நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதை சீக்கிரமாக என்ன செய்வோம், நாங்கள் ஒரு ஆள் ஒன்று கொண்டு வருவோம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் அதுவும் என்னது, ஒரு கஷ்டமான ஒரு வேலையும் அல்ல உண்மைக்குமே. இந்த குழு ஏன்னா நாங்கள் அனைவருமே அறிஞ்சிருக்கணும். நாங்கள் என்ன செய்யணும், அனைவரும் அதை அறிஞ்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். இதை எப்படி குளிப்பாட்டுறது, கஃன் எவ்வாறு செய்வது என்ற விஷயங்கள் எல்லாம் நாங்கள் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விஷயமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அதுல நீங்க இப்ப நீங்க நான் ஒவ்வொரு கட்டமாக சொன்னா இல்லையா, அந்த ஒவ்வொரு கட்டத்தையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கொண்டா போதும். அதுல நாங்க முதலாவது கட்டமாக நாங்க என்ன சொன்னோம், அவரை குளிப்பாட்டுகின்ற அந்த கட்டிலில், அந்த குளிப்பாட்டுகின்ற அந்த இடத்தில் வைத்து மேலால் ஒரு புடவையை போட்டுவிட்டு அவருடைய ஆடையை களைவது. அவருடைய அவுரத் வெளியாகிவிடக் கூடாது. அந்த அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கணும். என்ன செய்யக்கூடாது? வெளியாகிவிடக் கூடாது. அப்ப குளிப்பாட்டுவதற்கு முன்னால குளிப்பாட்டுறவர் எப்படி ஆயத்தமாகிக் கொள்ள வேண்டும்? ஒரு பிளவுஸ் என்ன கைக்கு என்ன ஒரு உரை போட்டுக் கொள்ள வேண்டும், கைக்கு உரை போட்டுக் கொள்வாரு என்ற பகுதியை நாங்கள் பார்த்தோம். அதற்கு பின்னால் என்ன செய்வாரு? அவரை வளர்த்தாட்டி விட்டு அவரை கொஞ்சம் அந்த தூக்கி இல்லையா, தலைப்பக்கமாக கொஞ்சம் உயர்த்தி அவருடைய வயிறை என்ன செய்வாரு? இலேசாக அப்படியே தடவுவார். அவருடைய பின் முன்பின் துவாரத்திலிருந்து கழிவுகள் வெளியாகும். அந்த கழிவுகளை ஆரம்பத்தில் சுத்தம் செய்து கொள்வார். சரியா? அதற்கு பிறகு என்ன செய்வாரு? உது செய்வாரு. அப்ப சாதாரணமாக தொழுகைக்கு செய்யக்கூடிய உதுவோட வாய்க்கு தண்ணி எடுப்பதும் மூக்குக்கு தண்ணி செலுத்துவதும் எனது கூடாது. என்ன செய்வார்? தண்ணியால துடைத்துக் கொள்வார் என்ற செய்தியை நாங்கள் பார்த்தோம். ரைட். அது போக அதுக்கு பிறகு என்ன செய்வாரு? தலையையும் தாடியையும் கழுவுவார். கழுகின்ற பொழுது என்ன செய்வாரு? ஒன்றோ நீரும் இலந்தை, அது இலந்தை எங்களுக்கு என்ன செய்ய இல்லை அப்படின்னா, இல்லைண்டா எங்களுக்கு என்னது இன்றைக்கு நாங்கள் சுத்தம் செய்வதற்காக வேண்டி பாவிக்கக்கூடிய சவர்க்காரமோ அல்லது வந்து ஆஹ் அது போன்ற என்னது இப்ப இன்றைக்கு தான் நிறைய திரவியங்கள்லாம் வந்திருக்குது. அப்ப அவைகளை பாவிச்சு என்ன செஞ்சு கொள்வார்? கழுவி கொள்வார். அதற்கு பிறகு வலது பக்கமாக கழுவுவார், அதுக்கு பிறகு இடது பக்கமாக கழுவுவார். இப்படி கழுவி முடிந்தால் இதுதான் என்னது? குளிப்பாட்டு. இப்ப இரண்டாவது தடவை குளிப்பாட்டுகின்ற பொழுது, இப்ப இரண்டாவது குளிப்பாட்டுதல்னு சொன்னோமே, இரண்டு மூன்று வரைக்கும் நான் குளிப்பாட்டுறேன்னு சொன்னோம். அப்ப இரண்டாவது தடவை குளிப்பாட்டுகின்ற பொழுது உது செய்யணுமா? இல்ல, ஏற்கனவே செய்தாச்சு, எல்லாம் முடிஞ்சு. அப்ப என்ன செய்வாருண்டா, அவர் வந்து அந்த நீரை என்ன செய்வாரு? முழுமையாக ஊற்றி அவரை கழுவி கொள்வார். இப்ப கழுவி கொள் இவ்வாறு ஒரு இரண்டு மூன்று வரைக்கும் என்ன செய்வார்? செய்து கொள்ளலாம் என்ற செய்தியை நாங்க பார்த்தோம். சரி, அப்ப நாங்கள் இந்த அளவோடு என்ன செஞ்சு கொள்வோம்? இந்த வகுப்பை நாங்கள் முடிச்சுக் கொள்வோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மௌலவி, இதில் ஒரு கேள்வி.